போன வருஷம் வந்து பிளஸிக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து நார்மல் டெலிவரி வந்து ட்ரை பண்ணாங்க. பாப்பா வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு திணறல் ஆயிடுச்சு சொல்லிட்டு சிசரியன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ சிசரியன் பண்ணும்பொழுது பாப்பா வந்து வெளியே எடுத்துட்டாங்க. இருந்தாலும் மூச்சு திணறல் ஆயிடுச்சு சொல்லிட்டு எக்மோருக்கு அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சாங்க. அங்கே போகும்போது சொல்கிறாங்க, பாப்பாவுக்கு மூச்சு திணறலே இல்லை, நீங்கள் ஏன் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணும்போது பாப்பாவுக்கு வந்து தலையில் வந்து பிளட்டு கிளாட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து எங்ககிட்ட சொல்லவே இல்லை. அங்கே போன பிறகு தான் தெரியும். அவங்க டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், நை நைட்டில் வந்து பாப்பா பிளட் ப்ளூவாக மாறிடும், நீங்கள் பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவள் கன்சீவாக இருக்கும்போதே வந்து நாங்கள் பையன்தான் பிறக்கணும் பேரில் வந்து முன்னாடியே சொல்லி ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன் நான், பிளஷ்வா அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் வந்து நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏசப்பா அந்த கருவை வந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து இது மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. த்ரீ டேஸ் வந்து எக்மோரில் நான் தான் இருந்தேன் கூட இருந்து. ஃபஸ்ட்டு நாளே ரொம்ப இது ஐசியூ வார்டில் வச்சுட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே உட்காந்து அழுது நைட்டு ஃபுல்லாக ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். மறுநாள் காலைல வந்து பாப்பாவுக்கு சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், பிளட்டில் எதுனா கிளாட்டாக இருக்கா மண்டையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். ஏசப்பா எந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, நார்மலாக வரணும் சிட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு சிடி ஸ்கேன் எடுக்கும் பொழுது கர்த்தர் மகிமையாக வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லை, பாப்பா நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்துச்சு. மறுநாளே நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. த்ரீ டேஸ் வந்து கர்த்தர் அந்த இடத்துல க குழந்தைய பாதுகாத்தார். மூணு நாள் கழிச்சு தான் வந்து பாப்பா அம்மா கிட்டே கொண்டு போனோம். அப்புறம் வந்து பாப்பா கூட்டும் போகும்போது பிளஸிக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். இந்த மூணு நாளிலே வந்து அநேக பேர் வந்து சொன்னாங்க, பாப்பா வந்து உங்ககிட்ட இல்லை, ஆனால் இருந்தாலும் மனதைரியமாக எழுந்து நடக்க கர்த்தர் வந்து உனக்கு கிருபை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இக்கட்டிலே எங்களை பாதுகாத்தார். நாங்கள் எங்களுடைய மன விருப்பத்தின்படி எங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து இந்த ஒரு வருட காலமாக இந்த குழந்தையை பாதுகாத்தார். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இந்த முதலாம் வருட பிறந்த நாளை காண இந்த குழந்தைக்கு கிருபை செய்தார். கர்த்தர் இன்னும் அந்த குழந்தையை ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்காக நன்றி சொல்லுங்கள். ஆமென்.